I P L cricket தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி பலமான அணியாக கருதப்பட்டாலும் அதில் பல குறைகள் இருப்பதாக முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஆகாஷ் சோப்ரா தெரிவித்துள்ளார். தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி மீண்டும் ஒருமுறை களமிறங்குகிறது. ஆறாவது முறையாக கோப்பையை கைப்பற்றும் என்று csk ரசிகர்கள் நம்புகின்றனர். இந்த நிலையில் முன்னாள் கிரிக்கெட் வீரர் ஆகாஷ் சோப்ரா csk அணியில் இருக்கும் குறைகள் குறித்து பேசியிருக்கிறார். அதில் csk அணியை பொறுத்தவரை சுழற்பந்து வீச்சில் கொஞ்சம் குறைகள் இருக்கின்றது. ஏனென்றால் அவர்களிடம் தற்போது பெரிய இந்திய சுழற்பந்து வீச்சாளர்கள் ஜடேஜா தவிர வேறு யாரும் இல்லை. பிளேயிங் லெவனில் ஜடேஜா மட்டும் தான் இடம் பெறுவார். இதன் மூலம் வெளிநாட்டு வீரர்கள் மத்தியில் கொஞ்சம் நெருக்கடி இருக்கும். வெளிநாட்டு வீரர்கள் சுழற்பந்து வீச்சை அதிக அளவு வீசக்கூடும். இது தான் என்னுடைய கருத்து. இது csk அணிக்கு நல்ல விஷயம் கிடையாது. அதே சமயம் ஜடேஜா தற்போது டெஸ்ட் கிரிக்கெட் விளையாடிவிட்டு திரும்பியிருக்கிறார். ஜடேஜா சிறந்த டெஸ்ட் கிரிக்கெட் வீரர். அதன் பிறகு ஒரு நாள் கிரிக்கெட்டிலும் நன்றாக விளையாடக்கூடியவர். ஆனால் டி-டுவென்டியை பொறுத்தவரை ஜடேஜா கடைசியில் தான் வருவார். தோனியை பொறுத்தவரை ஜடேஜாவிடமிருந்து சிறந்த ஒரு செயல்பாட்டை வெளிக்கொண்டு வருவார் என்று நம்புவோம் என ஆகாஷ் சோப்ரா கூறியுள்ளார். தற்போது csk அணியின் சுழற்பந்து வீச்சாளராக ஜடேஜா, மொயின் அலி, ரச்சின் ரவீந்திரா, அஜய் மண்டல், நிஷாந்த் சிந்து, பிரசாந்த் சோலாங்கி, தீக்ஷானா போன்ற வீரர்கள் இருக்கின்றார்கள். csk எப்போதுமே ஜடேஜாவை தவிர வேறு எந்த இந்திய சுழற்பந்து வீச்சாளர்களையும் பிளேயிங் லெவனில் சேர்த்தது கிடையாது. இப்படியிருக்க இதை ஒரு குறையாக ஆகாஷ் சோப்ரா எந்த வகையில் கூறுகிறார் என்று கிரிக்கெட் ரசிகர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர். இத்துடன் இந்த செய்தி முடிவடைகிறது. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.
மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை அறிய TAMIL CHIRAI சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள்.